காப்பீட்டு வழிகாட்டி ஒரு எமினன்ஸ் ஸ்காலராக திரு சூரியநாராயணன் அவர்களை நான் அழைக்கிறேன். ஐயா வாங்க. இப்போ வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த தண்ணியின் காரணமாக பல பேர் கார்களெல்லாம் மூழ்கி இருக்கிறது. சென்னைக்கு வரக்கூடிய கார்களெல்லாம் அது ஒரு வகை. இப்பொழுது அவங்களுடைய இந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரம், இதுக்கெல்லாம் எந்த மாதிரியான காப்பீட்டு திட்டங்களை அந்த ஏழை தினக்கூலிகள் பெற முடியுமா?
எஸ்,
காப்பீட்டுக்கு பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை மைய அரசு சொல்கின்றது.
ஆமாம்,
ஆனால் இன்றைக்கு வாழ்வாதாரமற்ற நிலையில் தமிழக அரசு பின்னோக்கி இருக்கிறது. அவர்களுக்கான உதவிகளை கடப்பாடு செய்வதில் உங்கள் துறையின் சார்பாக எந்த மாதிரியாக அவர்கள் அணுக வேண்டும், எப்படிப்பட்ட உதவிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம்?
ரைட். அதாவதுங்க, வரும் முன் காப்போன்னு இந்த தமிழக அரசு செஞ்சிருந்தா பல ஆயிரம் கோடியை தவிர்த்துருக்கலாம் நஷ்டத்தை. நான் நம்ம நினைக்கிற மொழியை இப்போ நீங்கள் அழகாக சொன்னீங்க. எண்ணூர் வந்து ஒரு பெரிய அதாவது இயற்கை, அதாவது எக்காலஜிக்கல் கட்டாஸ்ட்ரஃபின்னு சொல்லுவோம், சுற்றுச்சூழல் பேரழிவு, நாட் அழிவு சொல்ல முடியாது.
சரி,
நான் சொல்கிறேன், அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் இது தரேன் அது தரேங்கிறாங்க. ஒரு 1 லட்சம் ரூபாய் வேல்யூ வீட்டில் உள்ள பொருட்களுக்கு 40 ரூபா வருஷத்துக்கு கட்டியிருந்தா 5 லட்சம் ரூபாய்க்கு என் வீட்டில் fridge, washing machine, TV, cylinder, கட்டில், பெட்டு இதெல்லாம் வச்சிருந்தா வருஷத்துக்கு 200 ரூபாய் கட்டியிருக்கலாம்.
அவ்வளோதான்.
அதை விழிப்புணர்வை தமிழக அரசு பண்ணியிருக்கலாம். தமிழக அரசு பண்ணியிருந்தா அவங்களுக்கு காப்பீட்டு நிறுவனத்து மூலமாக 5 லட்சம் கிடைக்கும். இதில் என்ன வேடிக்கைன்னா, நம்ம சென்னை புயல் அடிச்சிருதுன்னா இதோட 2 மடங்கு வந்திருக்கும். ஆந்திராவில் தான் புயல் அடிச்சுது. சென்னை புயல் சொல்றாங்க. இதுக்கே மழை வெள்ளம் தான். மழை இந்த அரசால் ஒழுங்காக நிர்வகிக்கப்படாத நீர் மேலாண்மை, அதாவது புவர் வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மையில் ஒஸ்ட்டு எல்லாத்துலேயுமே தமிழகம் முழுக்க. அது திராவிட கட்சிகள் அப்படி தான் பண்ணுறாங்க. அதில் தான் இதாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டீங்க, சரியாக கேட்டீங்க,
நான் வந்து அவர்கள்ட்ட காப்பீட்டை பற்றி கேட்டேன்.
காப்பீடு பற்றி கேட்டீங்க. இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, வடசென்னை மக்களுக்கு மிக வேதனையானது. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் என்ன Oil, அதாவது க்ரூட் ஆயிலுங்கிறது ஹைட்ரோ கார்பனோட மாலிகுலஸ் எரிசக்தி இதோடது, அதோடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும்.
கடுமையாக இருக்கும்.
ஆமாம், அந்த ஹைட்ரோ கார்பன் மாலிகுலஸை பிரேக் பண்ணி தான் க்ரூட் Oil தயார் பண்ணுறாங்க. அந்த ஹைட்ரோ கார்பன் அந்த அந்த எரி இதில் வந்து அப்படியே கடலில் பரவிட்டே இருக்கு. ஏன்னா என்னோட சகோதர மீனவர்களுக்கு கிளவுஸ் கூட கொடுக்கல. என் மாநில அரசாங்கத்திட்ட கிளவுஸ் இல்லையா? சிபிசிஎல்ல கிளவுஸ் இல்லையா? அப்ப கிளவுஸ் இல்லாம மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வடசென்னையில் உள்ள நிறுவனங்களை இதுவரைக்கும் என்ன மேற்பார்வைப்பட்டது? வடசென்னையில் உள்ள நிறுவனங்கள், நான் குறிப்பிட்ட எந்த பேர் சொல்ல, இன்னைக்கும் சாம்பல் கொட்டிட்டு இருக்கு. என்னோட சகோதரர் ஒத்துப்பாரு, தெர்மல் இது. அப்ப மக்களுக்கு நோய்வாய்ப்படாதா? நான் என்ன சொல்றேன், வடசென்னை மக்கள் ஒவ்வொருவரும் ஒரு நோட்டீஸ் கொடுங்க.
நிறுவனங்கள் பாதிக்கிற இடத்துக்கு ஒரு லெட்டர் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுங்க, 5 லட்சம் ரூபாய் கேளுங்க. ஏனென்றால் எண்ணப்பட்ட துணி எல்லாம் போயிடும், அதெல்லாம் ரெக்கவர் பண்ண முடியாது. மழை தண்ணியில இது பண்ண முடியாது. Oil இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு இடி மின்னல் வந்ததுன்னு வச்சுக்கலாம், அப்போ ஃபயர் ஆச்சுன்னா நிலைமை என்ன ஆகும்? அதாவது மதுரை கண்ணகியால் அழுக்கி எரிக்கப்பட்டதுங்கிறாங்க. சரி, இது இந்த கட்டாஸ்ட்ரோபியில் நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப இந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் எந்த ஆக்ஷன் எடுக்கல, என்ன எடுத்தாங்க? மாநில அரசு அவங்க போய் மாசு கட்டுப்பாடு போய் இதெல்லாம் ஹசார்டஸ் ஐட்டம்ஸ், இவங்க என்ன போய் இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க, எப்படி இந்த மழைக்கு லீக்கேஜ் வந்துச்சு? 25 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் 95% தண்ணீர் போகும்போது இதில் எப்படி வரும்? கொசஸ்தல ஆறு வந்து கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 26-30 கிலோமீட்டர் வருது. அப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திருவான்மியூர்லேயும் வந்திருக்குங்கிறாங்க, எனக்கு தெரியல. இப்போ மீன்கள் இறந்து போதோடு இல்லை, வட சென்னையில் ஆல்ரெடியே பொல்யூஷன் ஏற்படுத்துகிற நிறுவனங்களை வட சென்னை மக்கள் ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அங்கேருந்து அவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அதை அனுப்புவாங்க. காப்பீட்டு நிறுவனத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்சத்துல 10 லட்சம் கொடுத்தாகணும். ஏனென்றால் பல ஆயிரம் கோடி ஏன் பண்ணியிருக்கு அந்த நிறுவனங்கள். 3532 கோடி கடந்த ஆண்டு ப்ராஃபிட் ஏன் பண்ணிச்சு. இப்போ நான் கூகுளில் பார்த்தேன்.
எந்த வண்டி, எந்த கம்பெனி?
நான் கம்பெனி பேர் சொல்ல விரும்பல, எண்ணெய் கழிவுகளால.
ஓ சரி சரி சரி, ரைட்,
இப்போ நான் என்ன கேட்குறேன், அதாவது ஒவ்வொரு நிறுவனமும் பப்ளிக் லயபிலிட்டி இன்சூரன்ஸ் எடுப்பாங்க.
கண்டிப்பாக
அந்த கம்பெனியால் மக்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டதோ அதுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி 2000 கோடி இருப்பாங்க. இவங்க வந்து சிபிசிஎலோ நிறுவனங்களோ கைவிட்டு கொடுக்கல.
கையிலேருந்து கொடுக்கறது இல்லை, கையிலேருந்து கொடுக்காது.
அதாவது இந்தியாவில் உள்ள பொது காப்பீட்டு நிறுவனங்கள் கொடுக்கும். அதோட இல்லை, பொது காப்பீட்டு நிறுவனங்களுக்கு ஒரு 10 to 20%. அதுக்கடுத்து ரீ இன்சூரன்ஸ் பண்ணுவாங்க வெளிநாட்டில், ஸ்விஸ் ரீ, லாய்ட்ஸு, அது மாதிரி வெளிநாட்டு அப்படி Oil பூல்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்தியன் Oil அந்த குரூப்ல தான் இருக்கு. இவங்க Oil பூல்ஸ் பண்ணி உலகம் முழுக்க அமெரிக்காவில் உள்ள பெரிய பெரிய காப்பீட்டுலாம் பண்ணுவாங்க. இவங்க கையை விட்டு எதுவும் கொடுக்க போறது இல்லை. நான் என்ன சொல்றேன், இந்த
இல்லை இப்போ மெதுவாக இப்போ எல்லா விஷயம் சொல்லிட்டீங்க. இப்போ நம்முடைய பாரதி கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் இன்னும் ஸ்பாட்டுக்கு போக போகிறார்.
ஆமா ஆமா
இப்போது நான் கேட்பது, ஒரு சின்ன ஃபைபர் போட்டு வச்சுருக்கான் அல்லது ஒரு மரம் வச்சுருக்கேன்னா அவங்க போய் இந்த 1 லட்சம் 2 லட்சம் கிடைச்சா கூட போதுமானது.
ஆமா ஆமா
5 லட்சம் கிடைச்சா பெரிய விஷயம் தான்.
இல்லை இல்லை சார், எவ்வளோ time?
இல்லை நான் என்ன செய்யணும்?
Right right
இப்போ நானே கேட்குற ஒரு பாம்பரனா, நான் ஒரு மீனவன், நான் என்ன செய்யணும்?
right right சார், மீனவர் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் தண்ணி ஊத்துருக்கு இல்லையா, ஃபோட்டோ எடுக்கணும். அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு அந்த என்ன பட்டுச்சுன்னா அது கண்டம் தான், அந்த பொருளை யூஸ் பண்ண முடியாது.
அதை தான் கேட்குறேன். சரி சரி,
அந்த எடுத்து அந்த ஃபோட்டோஸோட வச்சு காப்பீட்டு இது சிபிசி அந்த பர்டிகுலர் நிறுவனத்துக்கு இவங்க லெட்டர் கொடுக்கணும். இது ஒன்றும் இல்லை, சாம்பல்ல போதும் இல்லையா, தெர்மல் பவர் அவங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா வடசென்னை மக்கள் என்ன சுற்றுச்சூழலில் அழியத்துக்காக வந்திருக்காங்களா, அங்கே உள்ள கடை வச்சுருக்காங்களா, ஏழை பாலிகள் அதிகம் உள்ளது சென்னையில்.
அது தினக்கூலிகள் 500 ரூபா 700 ரூபா கிடைக்கும்
ஆமாம் ஆமாம், 400 ரூபா வருது இருக்காங்க. இதெல்லாம் இருக்கு அந்த கம்பெனி மேல.
சார். அந்த ஒரு நம்ம மக்களுக்கு சொல்லுவோம், 5000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சா 2000 ரூபாய்க்கு டீசலுக்கு போயிடும், 3000 ரூபா கிடைச்சா ஆளுக்கு 800 ரூபா கிடைக்கும்.
ஆமா, இல்லை இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்காரங்களும் உங்களுக்கு அங்கேருந்து பதில் வரலவில்லை என்றால் அவர்கள் அதாவது காப்பீட்டு குறை தீர்ப்பாளர் SIT பக்கத்தில் தமிழ்நாட்டுக்கு இருக்காங்க.
நான் ஆளுக்கு 700 ரூபா 600 ரூபா கிடைக்கும்.
அவங்க பேர் இன்சூரன்ஸ் ஆம்புட்ஸ்மேன் நம்ம நந்தனம்.
எஸ்ஐட்னா எங்கே இருக்கு?
அங்க
அதாவது ஒரு நிமிஷம். எஸ்ஐடி நந்தனம் Nandini
SIT காப்பீட்டு ஒரு குறை தீர்ப்பாளர் அப்படின்னு தமிழகத்துக்கு மத்திய அரசால் 50 லட்சம் வரை பணத்தை கொடுப்பாங்க.
ஏன்னா இதை மெதுவாக சரி
அவன் கொடுக்கலனதும் அவனை கூப்பிடுவான், நீ ஏன் கொடுக்கல, நஷ்டமா இருக்கு, இது என்ன இல்லை நீ சொல்றியா, ப்ரூவ் பண்ணு. இது என்ன இல்லை என்று அந்த நிறுவனம் தான் ப்ரூவ் பண்ணும். என்னது இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன எங்க மாநிலத்தில் கொட்டுதா? அதாவது அது மட்டும் இல்லை, சாம்பல் பொடியிலிருந்து வட சென்னையில் உள்ள அனைத்து நிறுவனங்களும் மேலையும் ஒவ்வொருத்தங்களும் இது போட்டால் அடுத்தது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா?
சரி
இந்த பணம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது அவன் இன்சூரன்ஸ் பிரீமியத்தை ஏற்றிடுவான். அப்போ என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பு வழியெல்லாம் பண்ணுவாங்க. நான் என்ன கேட்குறேன், மாநில அரசு இதில் ஒன்றுமே பண்ணல என்னோட கருத்து. ரெண்டாவது, வருமுன் காப்போலையும் ஒன்றுமே பண்ணல. ஏன் மீனவர்களும் ஏழை தொழிலாளிகளுக்கும் ஒரு கிளவுஸ் கூட கொடுக்க முடியாது ஒரு அரசு ஏன் இருக்கணும்? இதான் திராவிட மாடலா?
பேசுவோம். சரி சரி, அது
இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, காருக்கு கேட்டீங்க. காருக்கெல்லாம் கண்டு இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் முகாம் வச்சிருக்காங்க. இப்போ தண்ணி புதிச்சுன்னா ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த என்ஜின் வண்டியை ஓட் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்ஜினை வண்டியை ஓட்டினா வண்டியை கார் ஸ்டார்ட் பண்ணால் இன்ஜின் அக்ரவேஷன் கவர் கிடையாது 90% அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனி கிளைமை ரிஜெக்ட் பண்ணுவான்.
கண்டிப்பாக. ஆமாம்,
தயவு செய்து டோவிங் சார்ஜஸ் கொடுப்பான் 2000 ரூபா. டோ பண்ணி சொல்லி இன்சூரன்ஸ் கம்பெனி இல்லை டோ பண்ணாலே ஸ்டார்ட் ஆகாது.
டோ பண்ணி இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. ஓ
ஆமாம், டோ பண்ணுறதுனாலே வண்டி மெக்கானிக்கல் ஸ்டார்ட்டே கிடையாது. ஏனென்றால் தண்ணியால் வந்து அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த டிக்கியில் உள்ள அந்த ஸ்பேனர் வச்சு அந்த பேட்டரியிலேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு ஸ்பார்க் பிளக் எடுத்து அவங்க டெக்னிக்கலாக பண்ணுவாங்க டீலர்ஸ் எல்லாம். இன்னும் என்ன சொல்கிறேன், நான் Jaya Plus மூலமாக காப்பீட்டு நிறுவனங்கள் பொறுப்போடு நடக்கணும். பல்லாயிரம் வண்டிகள் வந்திருக்கு. அங்கங்கே பக்கத்தில் உள்ள மெக்கானிக் ஷாப்பில் எல்லாரும் டீலர்கிட்ட போனால் 2 மாதம் கழிச்சா ரிப்பேர் பண்ணி தருவாங்கிறான், ஒரு மாதம் கழிச்சு ரிப்பேர் பண்ணி தருவான். ஏன்னா அவன்கிட்ட 400 வண்டி 500 வண்டி வருது. பக்கத்து ஃபோட்டோ எடுத்துட்டு பக்கத்தில் உள்ள மெக்கானிக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குமே, வண்டியை ஒரு அதாவது ஃபர்ஸ்ட் எய்டு மாரி அந்த வண்டிக்கு பண்ணிட்டு அதுக்கு பண்ணணும். இதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணணும், காப்பீட்டு நிறுவன அதிகாரி கூட்டு நான் உங்களை கூப்பிட்டுருக்கேன், இது பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அவங்க கொடுக்கணும். இன்னும் நான் சொல்ல போனேன்னா இது வந்து கண்டிப்பாக நன்றி, கண்டிப்பாக விளக்கமாக சொல்லணும்.
சரி, நம்ம இதை கொஞ்சம் அடுத்தல பேசுவோம். முதல்ல கொஞ்சம் விளக்கமாக இந்த கார் விஷயம் பேசுவோம். சொல்லுங்கள், இப்போ உங்களுடைய துறை சார்ந்து சொல்லுங்கள்.
அதாவது நான் Jaya Plus நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. ஒவ்வொரு வடசென்னை ஒருவருக்கும் நம்முடைய ஏன்னா ஆக்சிஜன் வாட்டர்லாம் நமக்கு ஃப்ரீயாக தான் எனக்கு கிடச்சிட்டு இருக்கு உங்களுக்கும். ஆனால் உங்களுக்கு இப்போ சுவாசிக்க கூட முடியல உங்களால். ஏன்னா ஆக்சிஜன் கூட அங்கே ஒரே பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. 6 மணி 1 மணி கூட வடசென்னையில் இருக்க முடியல இந்த ஸ்மெல்லுங்கிறது நானே நேராக பார்த்தேன். அதனால் உங்களுக்கு நான் உதவி பண்ண தயாராக இருக்கும். எல்லாருக்கும் இலவசமாக பண்ணுறோம். ஒவ்வொருவரும் ஒரு லெட்டர் அனுப்புங்க, அங்கேயிருந்து பதில் வராது நிச்சயமாக. நீங்கள் இன்சூரன்ஸ் குறை தீர்ப்பாளர் மவுண்ட் ரோடில் SID அந்த பில்டிங்க்கு போட்டாலே நம்ம கூகுளே இருக்குது, அதுக்கு நாங்கள் உதவி பண்ண தயாரும் பண்ணலாம். இதேமாரி Jaya Plus நேயர்களுக்கு இந்த வண்டி எல்லாமே டேமேஜ் ஆனதுக்கு நிச்சயமாக நாங்கள் உதவி பண்ண தயாராக இருக்கோம். ஏனென்றால் இது கொடுக்க அது கொடுக்க இப்போ இன்ஜின் மழைத்தண்ணியில் போட்டால் 100% கொடுத்தாகணும். புரியுதுங்களா? 5 வருஷம் வட்டியாக இருந்தால் 20%, 25%, அதிகபட்சம் 25% டிப்ரிசியேஷன் பிடிச்சிக்கணும். 25% தேய்மானத்தை விட்டு மீதி ஃபுல் பணத்தை கொடுத்தாகணும். கண்டிப்பாக வாங்கணும். நீங்கள் வந்து இப்போ இந்த வடசென்னையில் ஒவ்வொரு வீட்லேயுமே சுவரெல்லாம் என்ன படிச்சிருக்கு, அதுக்கு பெயிண்ட் அடிச்சு தான் ஆகணும். நீங்கள் அதுக்கு ஒரு கொட்டேஷன் வாங்குங்க. கொட்டேஷன் வாங்கி ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுத்து அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுப்புங்க. இன்னொன்று சொல்லப்போனால் நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆல்ரெடி அந்த இடத்துல உங்களுக்கு சாம்பல் கொட்டிட்டு இருக்காங்க, தெர்மல் பவர் கேட்கறது இல்லை. ஃபார்மசூட்டிக்கெல்லாம் இந்த மெடிக்கல் கழிவு, மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுகின்றன. அங்கே தூத்துக்குடிக்கு அப்புறம் அதிக உப்பளங்கள் அங்கே தான் இருக்கு எண்ணூர்ல. ஆனால் தூத்துக்குடிக்கு அதிமுக ஆட்சி இருக்கும்போது இவ்வளோ முதல்வர் செஞ்சு போராட்டம் பண்ணாங்க. அதோட இது ஒஸ்ட் பொல்யூஷன், அதோட 100 மடங்கு பொல்யூஷன். அந்த ஸ்டெர்லைட் ஆலை அங்கே தூத்துக்குடியில் அதிக பொல்யூஷன் கிடையாது சிட்டியில். அதுக்கு இவ்வளோ எடுத்து பண்ணும்போது இப்போ நிச்சயமாக வடசென்னையில் உள்ள நிறுவனங்களுக்கு முக்கியமாக வாட்ச் டாக் தமிழக அரசு, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், லேபர் டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து நிச்சயம் ஆக்ஷன் எடுக்கணும். மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ள அரசு ப்ரிவென்ஷன் பண்ணணும். மக்களுக்கு தண்ணி உள்ள போகுது இல்லையா, அங்கே அந்த அதுக்கு கொடுத்த அந்த பிளான் சாங்ஷன் பண்ண ஆஃபீஸர்ஸ்லாம் ஆக்ஷனே எடுக்கிறது இல்லை. ஏன்னா அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஒன்று கூட இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அடுத்தது சென்னையில் முதலீட்டாளர்கள் மாநாடு இன்னொரு 15 நாள்ல இருக்கு. வேதனை, உலக முதலீட்டாளர் வருவாங்க. ஏன் இப்போ ஜப்பான்ல நியூக்ளியர் பிசிக்கோவால அதுவே டெக்னாலஜி, நியூக்ளியர் ரேடியேஷனுக்கே டெக்னாலஜி இருக்கும்போது ஆஃப்டர் ஆல் இந்த ஆயிலுக்கு டெக்னாலஜி இல்லையா, ஏன் செய்யலை? இவ்வளோ பெரிய ஐஐடிலாம் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. இந்த திராவிட மாடல் அரசு நிச்சயமாக மக்களை காப்பாற்றி விட்டு நிச்சய பொறுப்பு. சென்னை திமுகவோட கோட்டை 195 கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ மேயர்ஸ், இவ்வளோ மினிஸ்டர்ஸ். ஈரோடு கலெக்ஷனுக்கு போகிறவங்க ஏன் சிபிசிஎலுக்கு எந்த மினிஸ்டர் போய் ப்ரிவென்ஷன் பண்ணல? நீங்கள் சரியாக கேட்டீங்க, அனைத்து பேரும் 15 நாளாக இன்னி வரைக்கும் ஒன்றும் பண்ணல. இது நிச்சயமாக வார் ஃபூட்டிங்கில் பண்ணியிருந்தால் இவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணிக்க முடியாது.
சரி
இதனால் மக்கள், அதாவது மீன் சாப்பிட்றவங்கலேருந்து பொல்யூஷன்லேருந்து மூச்சை சுவாசிக்கிறதுலேருந்து இதுக்கு வந்து அந்தந்த நிறுவனங்கள் முதல்ல அந்த வடசென்னை மக்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும், மல்டி ஹாஸ்பிட்டல். ஏன்னா இப்போ நுரையீரல் நோய்கள் கொரோனாக்கு அப்புறம் நுரையீரல் நோய் அதிகமாச்சு. ஆனால் இந்த அப்போ இப்போ தனி ஜுரம்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் ஆரம்பப்பட்டு நாங்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம், அப்புறம் வந்து கார் ரேஸ் பண்ணுறோம், அப்புறம் ஆல்ரெடி தண்ணியில் கார் ரேஸ் ஓட்டிட்டாங்க வேளச்சேரியில், வாட்டர் கார் உலகத்திலேயே வேளச்சேரியில் தான் ஓடிச்சு. இதில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல், கவர்னர் உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணாமல், இந்தியா கூட்டணி பண்ணாமல் மக்களுக்கு என்ன செய்யணும், வளர்ச்சி திட்டம் பண்ணுங்க. மக்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க. ப்ரிவென்ஷன் ஒன்றுமே கிடையாது. மும்பையில் வர மழை, குஜராத்தில் மழை பெய்ய மழையெல்லாம் இங்கே கிடையாது. கர்நாடகாவில் மழை பெய்யலாம். நீங்கள் தண்ணி தடுப்பணையும் கிடையாது, கொசஸ்தலை அரியும் இது பண்ணல, தூர் வாரல, பக்கிங்ஹாம் கடல் தூர்வாரல.
ரைட்
இப்ப மக்கள் வாழும் இடமா சென்னையை மாத்துறது இந்த திமுக அரசோட கடமையா நினைச்சா மக்கள் திரும்பி பார்ப்பாங்க.
சரி,
ஏனென்றால் இது ஒரு சமுதாய பொருளாதாரம்.
கண்டிப்பா
ஏனென்றால் சிஎஃப்எஸ் கோடெல்லாம் ஏற்றுமதி பொருட்கள் உற்பத்தி பொருள்லாம் பலாயிரம் கோடி நஷ்டமாயிடுச்சு சார்.
ரைட். ம் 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 யார் கொடுக்க முடியும்?
இதுக்கெல்லாம் யார் சார் கொடுக்க முடியும்? ஏன்னா ஜிடிபி குறைஞ்சிடும். ஏன்னா இதை தடுத்துருக்கலாம். இவ்வளோ பெரிய இது அட்லீஸ்ட் இப்பயாவது இந்த நிறுவனங்கள் வடசென்னை நிறுவனங்களுக்கு தமிழ்நாடோட சீஃப் செக்ரட்டரிஸ் இதுக்கு ஒரு குழு ஏற்படுத்தி அந்த நிறுவனத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி காப்பீட்டு நிறுவனங்களை கூப்பிட்டு உடனடியாக வடசென்னை மக்களுக்கு நிவாரணத்தை கொடுக்கணும்.
சரி,
வார் ஃபூட்டிங்களை பண்ணுறது தான் நான் Jaya Plus மூலமாக.
நன்றி.